கோமதி எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே கோமதியோட அம்மா சொல்கிறாங்க, ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஆரத்திலாம் எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. போன உடனே பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. இங்கே பாருமா, வருத்தப்படாத, நடந்தது எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும், இதுக்கு மேலே அதை பற்றி யோசிக்கவே கூடாது அப்படின்னு கோமதியோட அம்மா சொல்கிறாங்க. இல்லை, இவ்வளோ பெரிய அசிங்கம் நடந்தது, எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? இனிமேல் போகிறவங்க வரவங்க ரோட்டில் இருக்கவங்க எல்லாருமே கேள்வி கேட்பாங்க, இதெல்லாம் நமக்கு தேவையா, நம்ம குடும்பத்தில் இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பயங்கரமாக அழறாங்க. இங்கே பாரு கோமதி, இதெல்லாம் நடக்கணும்னு இருக்குது, நடந்துடுச்சு, அதை பற்றி இனிமேல் யோசிக்காமல் அதுலேருந்து வெளியே வரத்துக்கு என்ன வழியோ அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும் அப்படின்னு முத்துவேல், சக்திவேல் எல்லாருமே சேர்ந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, எல்லாரும் போயிட்டு தலைக்கு குளிங்க, இனிமேல் இந்த பிரச்சனை வரவே கூடாது, இனிமேல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம வீட்டிலேருந்து யாருமே போகவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே போயிட்டு குளிச்சுட்டு வந்தாங்க. வந்தவொடனே எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. சரவணன் ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாரு. இங்கே பாருப்பா, நீ வருத்தப்படாத சரியா, உன் பொண்டாட்டி இந்த அளவுக்கு பொய் சொல்லுவான்னு யாருமே நினச்சி பார்க்கல, அதுவும் புகுந்த வீட்டை பற்றி ஒரு கவலை கூட அவ படவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. பாக்கியாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு போலீஸ் எல்லாருமே சேர்ந்து விசாரிக்கிறாங்க. ஆமா, நீ ஏம்மா இவ்வளோ பொய் சொல்லியிருக்க, இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்க எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு நீ சொல்லலை இன்னும் உனக்கு நல்லா அடி விழும், அங்கே பாத்தியா எப்படி அடி வாங்குறாங்கன்னு பாரு, அதே மாதிரி உனக்கு அடி வாங்கணுமா, உண்மையெல்லாம் சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ மேடம், நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், என் பொண்ணை உண்மையாக அவங்க கொடுமைப்படுத்தினாங்க அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இன்னும் நீ பொய் சொல்லிட்டே இருக்கியா, அந்த பொய் இல்லாமல் இன்னும் என்னென்ன பொய் சொல்லி வச்சிருக்க, அவங்க குடும்பத்தில் எத்தனை பேரை ஏமாத்திருக்க, எல்லாமே எனக்கு ஸ்டேட்மெண்ட்டாக நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ மேடம், நான் எதுவுமே பண்ணல, பொய் சொன்னேன் அவ்வளோதான் நீ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், 80 பவுன் நகை போட்டேன், அதில் 8 பவுன் நகை தான் தங்கம், மீதி எல்லாமே வந்து கவரிங், என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு நான் போட்டுட்டேன், ஆனால் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு அந்த உண்மை தெரியாது அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. அதை எல்லாமே போலீஸ் அப்படியே ஸ்டேட்மெண்ட்டாக எழுதிக்கிறாங்க. இவ்வளோ ஃப்ராடு பண்ணியிருக்கே நீ, உனக்கு இருக்கு இரு.